அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். T N P S C group four ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு P S T M certificate சம்மந்தமாக நிறைய பேருக்கு வந்து சந்தேகங்கள் இருக்கும். முதல்ல பிஎஸ்டிஎம்க்கு வந்து யார் எலிஜிபிள் அப்படின்னு கேட்டோம்னா, முதல் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் எல்லா ஸ்டாண்டர்டுமே நம்ம தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தால் மட்டும்தான் இந்த பிஎஸ்டிஎம்க்கு வந்து எலிஜிபிள். முதல் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் தமிழ் வழியில் படிச்சிருந்தா அவங்க வந்து பிஎஸ்டிஎம்க்கு வந்து எலிஜிபிள். நீங்கள் வந்து எஸ்ன்னு கொடுத்து அப்ளை பண்ணலாம். இல்லை, நான் இடையில வந்து மொதல் அஞ்சு ஸ்டாண்டர்டை வந்து தமிழ் மீடியத்தில் படித்தேன், அதுக்கப்புறம் ஆறாவது போயிட்டு ஒரு இங்கிலீஷ் மீடியம் படித்தேன், மறுபடியும் ஏழாவதுலேருந்து தமிழ் மீடியம்லாம் கிடையாது. முதல் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலோ ப்ரைவேட் ஸ்கூலோ தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தால் மட்டும்தான் நீங்கள் பிஎஸ்டிஎம்மில் எஸ்ன்னு கொடுக்கணும். முதல்ல தெளிவாக சொல்லிட்டேன். அடுத்தது பார்த்தோன்னா டிஎன்பிஎஸ்சி ஃபார்மேட்டுன்னு ஒன்று நியூ ஃபார்மேட் வந்து விட்டுருந்தாங்க. அதில் தான் எல்லாருமே வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி வாங் மோஸ்ட்லி வந்து இந்த ஃபார்மேட்டில் தான் வாங்கியிருப்பீங்க. இதுதான் அதற்கான ஃபார்மேட்டு. இடையில கூட கொடுத்தாங்க பாருங்கள். மேலே வந்து இங் இங்கிலீஷில் இருக்கும். அது உங்கள் பேர் எல்லாமே இங்கிலீஷில் ஃபில் பண்ணி சைன் பண்ணணும். அதில் முக்கியமாக வந்து சீலும் வைக்கணும். ரவுண்ட் சீல் வந்து வைப்பாங்க. ரவுண்ட் சீல் வந்து ஆஃபீஸ் சீல் வந்து கண்டிப்பாக இருக்கணும். இங்கே பாருங்கள், உங்கள் பேர் ஃபஸ்ட்டு இருக்கும். நீங்கள் எந்த வகுப்பிலிருந்து எந்த வகுப்பு வரைக்கும். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், நான் வந்து ஒரு ஸ்கூலில் வந்து ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூலில் படித்தேன் படிச்சிருக்கேன் அப்படின்னா ஒன்று முதல் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்து வகுப்பு வரை அஞ்சு நம்பரில் போட்டால் கூட போதும். தமிழை பயிற்று மொழியாக கொண்டு கல்வியாண்டு போடணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது டு ஆய ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் இப்பள்ளியில் படித்தார் எனவும், மேற்குறி மேற்குறிப்பிட்ட வகுப்புகளுக்கான படிப்பினை திருப்திகரமாக நிறைவு செய்தார் எனவும் சான்றளிக்கப்படுகின்றது. மறுபடியும் உங்கள் பெயர் கொடுத்து எதுவுமே உதவித்தொகை வழங்கப்பட்டது வழங்கப்படலைன்னு குறி குறிப்பிடுவாங்க. இந்த வா இந்த வார்த்தை எல்லாமே இதில் வந்து இருக்கணும். தமிழ் வழியில் படித்தோருக்கான முன்னுரிமை அளிக்கும் திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத் இருபது பிரிவு ரெண்டு டியின் கீழ் இது எல்லாமே இருக்கணும். அங்கே முத்திரை இருக்கணும். ஹெச்எம் வந்து சைன் பண்ணியிருப்பாங்க. கீழே வந்து அலைபேசி எண் இருக்கணும். இங்கே கீழே தேர்வர் ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு வரை இல்லை பன்னெண்டாம் வகுப்பு வரை வெவ்வேறு பள்ளிகளில் பயின்ற தான் பயின்ற ஒவ்வொரு பள்ளியிலும் தனித்தனியாக. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள், நான் வந்து ஒன்றாவதுலேருந்து மூணாவது வரைக்கும் ஒரு பள்ளினா ஒன்று டு மூணுக்கு ஒரு பள்ளியில் வாங்கிக்கிறோம். நாலாவது மட்டும் ஒரு ஸ்கூலில் படிச்சிருக்கேன்னா நாலாவது மட்டும் அந்த ஸ்கூல் அந்த சர்டிஃபிகேட் தனியாக நாலாவதுக்கு மட்டும் வாங்கணும். அடுத்தது அஞ்சாவதுலேருந்து ஏழாவது வரைக்கும் ஒரு ஸ்கூல்னால் அஞ்சு டு ஏழு, அடுத்து எட்டுலேருந்து பத்துனா எட்டு டு பத்து. எத்தனை பள்ளி படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, எல்லா வகுப்புகளுக்கும் சான்றிதழ் இருக்கணும். ஒரு பள்ளிக்கு ஒரு சான்றிதழ். நான் வந்து ரெண்டு பள்ளியில் படித்தேன். ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் ஒரு பள்ளி, ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி அப்படின்னா நான் அங்கே வாங்கிட்டேன். அடுத்தது ஆறு டு பத்து இன்னொரு பள்ளினா ஆறு டு பத்துக்கு ஒன்றாவது என்கிட்ட ரெண்டு சர்டிஃபிகேட் இருக்கும். ஒரே இதில் ரெண்டு வாங்க முடியாது. ஒவ்வொரு பள்ளிக்கும் தனித்தனியாக தான் நம்ம ஃபில் பண்ணி வாங்கணும்.
இந்த ஃபார்மேட்டில் தான் வாங்கணும். அடுத்தது பார்த்தோம்னா, இல்லை நான் வந்து வாங்கலை, இப்போ தான் புதுசாக வாங்க போகிறீங்கன்னா இப்போல்லாம் பார்த்தோம்னா ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். மேனுவலாக கொடுக்க மாட்டாங்க. கொடுத்தா வாங்கிங்க, அப்படி கொடுக்கறதுக்கான டைம்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் நேரடியாக போனாலும் கூட நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு இதை எடுத்து தரோன்னு சொல்லுவாங்க. ஒரு குறு ஒரு குறுகிய நேரத்திலே நம்ம வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துடலாம். நம்ம இ சேவை மையத்தில் போயிட்டு P S T M certificate வந்து எழு அப்ளை பண்ணோம். அதில் நம்ம இப்போ கொடுக்குற மாதிரி எந்த வகுப்பு, எந்த கல்வி ஆண்டுன்னு கொடுத்து எந்த பள்ளி எல்லாத்தையுமே தேர்வு செய்து, ப்ரைவேட் ஸ்கூலாக இருந்தால் நீங்கள் நேரடியாக பள்ளிக்கு மட்டும் இந்த இந்த ஃபார்மேட் எடுத்துகிட்டு போயிட்டு வாங்கிட்டு வந்தால் போதும். ப்ரைவேட் ஸ்கூலாக இருந்தால். கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வந்து கொடுத்தா வாங்கிக்கலாம், ஆனால் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த இப்போ யாரும் நேரடியாக கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. ஆன்லைனில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்கூலுக்கு உடனே இப்போ டெய்லி ஸ்கூலில் பார்க்க சொல்லுவாங்க, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அடுத்த செகண்டே அங்கே காமிக்கும், அவங்க வெரிஃபை பண்ணிவிட்டு ஓகே கொடுப்பாங்க. நம்ம ப்ரூஃபுக்கு பார்த்தோம்னா டிசி வைக்கணும்னு சொல்லி கேட்பாங்க. நம்ம டிசிலாம் ஒன்றாவதுல படித்த டிசிலாம் இப்போ யாருக்கும் இருக்காது. அதனால் டென்த்து மார்க் ஷீட்டே போதும், டென்த்து மார்க் ஷீட்டு போதும். இல்லை டிசி ஏதாவது ஒரு டிசி இருந்தால் சும்மா ஜஸ்ட் ஒரு வெரிஃபிகேஷனுக்கு மட்டும்தான் ப்ரூஃப் வந்து அப்லோட் பண்ண போகிறோம். கடையில் கேட்பாங்க ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் அங்கே படித்ததுக்கு ப்ரூஃப் இருக்குன்னு. அங்கே படித்ததுக்கெல்லாம் ஒரு ப்ரூஃபும் யார்ட்டையும் இருக்காது. அதனால் டென்த்து மார்க் ஷீட்டோ இல்லை டிசியோ நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி அதில் அப்லோட் பண்ண போதும். சும்மா அவங்க வெரிஃபை பண்ணுறதுக்காக மட்டும்தான் கேட்பாங்க டாக்குமெண்ட்டு. அதனால் ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் படிக்கிறதுக்கு போய் மறுபடியும் வாங்கிட்டு வாங்கம்பாங்க. நம்ம மறுபடியும் அந்த ஸ்கூலில் போய் நான் இங்கே தாங்க படித்தேன் ஒரு சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு வாங்கிட்டு மறுபடியும் அதை வந்து ஸ்கேன் பண்ணி மறுபடியும் அங்கே போய் வாங்குறது இதெல்லாம் தேவையில்லை. சரிங்களா? போதும். நம்ம ஜஸ்ட்டு வந்து ஒரு வெரிஃபிகேஷனுக்கு மட்டும்தான். அப்போ இது நாள் வரைக்கும் இந்த ஃபார்மேட்டில் வாங்காதவங்க, வாங்கினவங்களாம் மறுபடியும் ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்க வேணாம். வாங்கினவங்க மறுபடியும் வாங்க வேணாம். வாங்காதவங்க இ சேவை மையம் மூலியமாக போயிட்டு உடனடியாக அந்த அப்ளிகேஷன்லாம் இந்த கொடுத்து ஒரே நாள்லேயே நம்ம வாங்கிட்டு வந்துடலாம். ஆனால் இப்போ நமக்கு ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம், இருந்தாலும் அதுக்கான டைம் ஆகிடும்ட்டு இப்போ நேரடியாக தான் எல்லோரும் போகிறாங்க. நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணிட்டு போனால் ஒரே ஒரு பிரிண்ட் அவுட்டு தான், அதில் எந்த சைன் எதுவுமே தேவையில்லை. டிஜிட்டலைஸ்டு சர்டிஃபிகேட் தான் இப்போல்லாம் கொடுக்குறாங்க. அதனால் எலிஜிபிள் இருக்கக்கூடிய எல்லாருமே தயவு செய்து இந்த பிஎஸ்டிஎம்ல எஸ்ன்னு கொடுங்க. ஏன்னா இந்த பிஎஸ்டிஎம்ல வந்து தெரியாமல் அப்போல்லாம் வந்து நோன்னு கொடுத்துட்டு பாவம் நல்ல மார்க் எடுத்துலாம் நிறைய பேர் வேலை கிடைக்காத போயிடுச்சுங்க. அதனால் யார் யாரெல்லாம் ஒன்றாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் நீங்கள் தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கீங்களோ நீங்கள் எல்லாருமே எஸ்ன்னு கொடுத்து சர்டிஃபிகேட்டை வந்து வாங்கிடுங்க. அனைவருக்கும் மிக்க நன்றி.